ஐ ஜாலி ஜாலி, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது நண்பர்களே. இது வரைக்கும் நாங்கள் meen வறுக்கிறது பார்த்தீங்கன்னா தோசைக்கல்லை தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்கும், எடுத்துகிட்டு போக கஷ்டமாக இருக்கும். இப்போ நாங்கள் ரொம்ப நாளாக தேடி ஒரு நான்ஸ்டிக்கை வாங்கிட்டோம். இந்த நான்ஸ்டிக் பேனில் meen வறுக்கலான்னு ரொம்பவே ஆசை எங்களுக்கு. அவசர அவசரமாக உள்ளே பிரித்து பார்த்தா என்னென்னமோ இருக்குது மக்களே. எங்களுக்கு தேவையான இந்த கரண்டி இருக்குது. கரண்டி மட்டும் கிடையாது மக்களே, உள்ளே தான் இந்த சட்டி இருக்குது. இந்த சட்டியோட கலர் பார்த்தீங்கன்னா ரெட் கலர். வேணும்னு நான் ரெட் கலரில் தான் வேணும்னு அடம் பிடிச்சி வாங்கினேன். அது மட்டும் கிடையாது, இதுக்கு மூடியும் இருக்குது. இந்த மூடியை போட்டு நம்ம ஈஸியாக வேக வச்சிடலாம். நான் நிறையவே grill pan பார்த்த மக்களே, எல்லா grill pan பார்த்தீங்கன்னா ரொம்பவே குட்டியாக இருந்துச்சு. இந்த பேன் மட்டும் தான் முப்பது சென்டிமீட்டர் இருந்துச்சு. அப்போனாலும் நம்ம பெரிய மீனாக எடுத்து முழுசாக போட்டு வறுக்க முடியும். அப்போ தான் ரொம்பவே ஜாலியாக இருக்கும் மக்களே. இப்போ நம்ம மீனை வறுத்து பார்க்கலாம் மக்களே. இந்த சட்டியில் பார்த்தீங்கன்னா கோடு கோடாக போட்டிருக்கும். இந்த மாதிரி கோடு போட்டிருக்கறதுனால ஆயிலை கம்மியாக பயன்படுத்தினா போதுமா, அதே மாதிரி மீனை அடி பிடிச்சி ஒட்டிக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் மக்களே, நம்மள வீடியோவை ரெகுலராக பார்க்குற மக்கள் கிட்ட ஒரு கேள்வி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இல்லை உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க.